நம்ம வீட்டுக்கு எஜமானர் வந்து விட்டார். இவர் தான் வந்து நம்மளுடைய எஜமானர். ஏற்கனவே நிறைய எஜமானர்கள் நம்ம வீட்டில் இருக்காங்க. நானாக இதை வாங்கலை. இந்த கல்லு பிள்ளையார் எங்கள் அத்தை தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க சமயபுரம் கோவிலில். இந்த கல்லு பிள்ளையாரை வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கி கிட்டத்தட்ட 10 நாள் மேலாச்சு. இதை வந்து உடனே வந்து நான் வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணலை. ஏன்னா அந்த கடைக்கார தாத்தா என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கல்லு பிள்ளையாரை வந்து விளக்கெண்ணெய் நல்லா தடவிட்டு தண்ணியில் மூழ்கி வச்சிடணும், நல்ல நாளாக பார்த்து நீங்கள் வந்து இதை வந்து பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு நமக்கு சதுர்த்தி, அதுவும் வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறனால முத முத நல்ல காரியத்தை தொடங்குறோம், விநாயகரை அழைக்கிறோம் அப்படிங்கிறனால நான் வந்து வளர்பிறை சதுர்த்தியில வந்து இந்த விநாயகரை வந்து நான் இன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணிட்டேன். இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தண்ணியில அழகா வந்து மூழ்கி இருந்தாரு, விளக்கெண்ணெல்லாம் தடவி வச்சிருந்தேன். அப்பதான் அந்த கல் வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து வாங்கி கொடுக்கறதுனால நிறைய நல்ல பலன்கள் இருக்கு. வீட்டுல வந்து வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு அடிக்கு மேல இருக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். சின்ன பிள்ளையாரா இருந்தா நல்லது. ரொம்ப பெரிய பிள்ளையாரெல்லாம் வச்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பூஜைகள்லாம் பண்ணணும். ஸோ அதனால வந்து எங்கள் அத்தை வந்து இது வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தை மாதம் வச்சு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த கல்லு பிள்ளையாரை நம்ம வீட்டில் வைக்கிறனால நமக்கு தொடர்ந்து நன்மைகள் நடக்கும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, அதே மாதிரி நமக்கு குழந்தை பேறு, அப்புறம் வந்து திருமண பாக்கியம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லு விநாயகர் வந்து நம்ம வச்சு வழிபாடு செய்யும் போது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து எனக்கு இதை பற்றி முன்ன பின்ன தெரியாது. ஆனால் அந்த கடைக்காரர் வந்து இதை வந்து ரொம்ப வந்து அற்புதமாக சொன்னார். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர், கல் விநாயகர் அப்படின்னு சொன்னார். அதனால வந்து இது நானாக வாங்கலை, எனக்கு தானாக வந்து அமைஞ்சது. அதனால வந்து நான் இதை வந்து நான் வழிபாடு செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா. ஏற்கனவே நிறைய விநாயகர் இருக்காங்க, இருந்தாலும் அவங்களா வரும்போது நம்ம எப்படி வேணான்னு சொல்ல முடியும். அதனால இவங்களை இன்னைக்கு தை மாதத்துல வரக்கூடிய வர சதுர்த்தி, முகுந்த சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த வளர்பிறை சதுர்த்தியில இவரை வணங்கி நல்லபடியா வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் நல்லபடியா பண்ணிட்டேன். நாளைக்கு Long video ல உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து காட்டுறேன். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு மஞ்சள் விழா அப்படின்னு சொல்லக்கூடிய வசந்த பஞ்சமி, இதுக்கு வந்து யாரை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே நான் வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்காதவங்க ஆன்மீகம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும் வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து பாருங்க. நாளைக்கும் வந்து நான் வழிபாடு செய்ய போறேன். அதுவும் வெள்ளிக்கிழமையோடு கூடிய பஞ்சமியில நம்ம அம்பால வழிபடுறது ரொம்பவே நல்லது. இன்னைக்கு லக்ஷ்மியையும் விநாயகரையும் நல்லபடியா வழிபட்டாச்சு.